ஜெய் பீம் அறத்தீயின் யோகேஷ். இன்றைக்கு தமிழ் சினிமாவில vetrimaaran அவர்களையும் திரு ரஞ்சித் அவர்களையும் திரு மாரி செல்வராஜ் அவர்களையும் சாதி வெறியை தூண்டக்கூடிய வகையில திரைப்படங்களை எடுக்கிறாங்க, இவங்க வன்முறையை தூண்டக்கூடிய அளவுல திரைப்படங்களை எடுத்து பெரிய மோதல்களை உண்டு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நீங்க சாதி பெருமையை சொல்லி போயிடுங்களேன், ஏன் ஒருத்தவங்களை நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்க, கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு முட்டாள்தனமான கேள்விகளை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல பண்ணையில வேலை செஞ்சதையும் கொட்டாங்கச்சியில டீ குடிச்சதையும் இவன் பள்ளிக்கூடம் போக கூடாது, இவன் படிக்கவே கூடாது, எவ்வளவு பெரிய வயசானவங்களா இருந்தாலும் சரி ஒரு சின்ன பையன் அவங்க பேரை சொல்லி கூப்பிடுறதும் இதை மாதிரி எல்லாம் தொடர்ந்து இவங்களுக்கு படம் எடுத்தா இவங்களுக்கு எல்லாம் எரியாது.
அடிமை ஆறுமுகம்
உள்ளேனையா.
அடிமை கந்தசாமி
உள்ளேனையா.
அடிமை குப். என்னப்பா இது, எல்லா பெயர்களுக்கு முன்னால் அடிமை அடிமை என்று எழுதியிருக்கிறது.
அது ஒண்ணும் இல்ல சார், எங்க ஊர்ல குழந்தை பிறந்தா முதல்ல பண்ணையார் தான் அடிமைன்னு பேர் வைப்பாரு. அதுக்கப்புறம் தான் கூப்பிடுறதுக்கு சொல்லவா குப்பை சுப்பேன்னு எங்க அப்பா ஆத்தா பேர் வைப்பாங்க.
விந்தையாக இருக்கிறதே, ஏன் அப்படி?
சார் இதெல்லாம் ஏன் எது?
ஆனா இப்படியெல்லாம் இருந்ததை நான் மாத்துவேன்டா, எனக்கான அரசியலை நான் பேசி ஆவண்டான்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி தன்னோட வழிகளை பேசும்போது அது இவங்களுக்கு வன்முறையை தூண்டக்கூடியதா இருக்கு, அது இவங்களுக்கு மிகப்பெரிய மோதல்களை உண்டு பண்ணக்கூடியதா இருக்கு. மிக ஒரு கட்டத்துக்கு மேல போய் முற்போக்க யாரு பேசினாலும் சமத்துவத்தை யாரு பேசினாலும் அவங்கள சாதிய வெறியர்களா சாதிய தலைவர்களா சித்தரிக்கக்கூடிய ஒரு செயலை இந்த சமூகம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் முறியடிக்கிற விதமா தொடர்ந்து நம்மளுடைய கருத்துக்களை பேசிக்கிட்டே இருப்போம்.